கோழி வெடக்கோழி என கொத்தி திங்கிற படுபாவி.
ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் என்ன சமைக்க போகிறோம் அப்படின்னாக்கா, இதுக்கு பேர் வந்து மந்தி பிரியாணி. ஃபஸ்ட் டைம் வந்து நான் ட்ரை பண்ணியிருக்கேன். இது வந்து சாப்பிட்டு பார்த்தா தான் எப்படி இருக்கும் அப்படின்னு தெரியும். ஸோ இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் மந்தி பிரியாணி எல்லாருமே ரிஸ்க் எடுக்க ரெடி, நீ சமைச்சு போடுமா அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இன்றைக்கி நான் சமைச்சு வச்சுருக்கேன். சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியுது என்ன மாதிரி இருக்குது அப்படின்றது. பார்க்க நல்லா கலர்ஃபுல்லாக அழகாக தான் இருக்குது. அது சாப்பிடும்போது தான் தெரியும் எந்த மாதிரி இருக்குது அப்படின்றது. ஸோ இந்த ஷார்ட்ஸை பார்த்துட்டு எத்தனை பேர் என்ன மாதிரி இருக்கும் அப்படின்னு யோசிச்சு வைங்க. இன்றைக்கி மதியம் ஃபுல் கட்டு கட்டிட்டு நைட்டுக்கு வந்து உங்களுக்கு ஃபுல்லாக வீடியோ அப்லோட் பண்ணும்போது சொல்கிறேன் என்ன மாதிரி இருந்துச்சு அப்படின்றது. லெக் பீஸோட வித் மந்தி பிரியாணி இன்றைக்கி நான் வந்து சாப்பிட போகிறோம். எங்கள் வீட்டு ஸ்பெஷல் மந்தி பிரியாணி. ஸோ உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு கீழே கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங். Love you all. Tata, bye bye.
கோழி வெடக்கோழி என கொத்தி திங்கிற.